Super thirty free style round team number one. அதில் வந்து கடைசி போட்டியாளருக்கு வந்திருக்கிறோம். Let's welcome Joy Gabriel. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
Pozhichalur sir.
பொழிச்சலூர்லேருந்து வரீங்க. சென்னை தான் அப்போ.
Yes sir.
Super. பாட்டு பாட ரெடியாக இருக்கிறீங்களா?
Yes sir.
பொழிச்சலூரில் என்ன பாரிஷ்?
புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம்.
புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம். ஓகே. என்ன அவன் கேட்டதில் நான் வந்து கே பத்து கேள்வி கேட்டேன்னா அவன் பத்து கேள்விக்கு ஒரே ஆன்சர் தான், yes sir, yes sir, yes sir அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்ததாக என்ன பாட்டு பாடுறதுக்கு சூஸ் பண்ணியிருக்கிறீங்க?
உனை நாடி நாடி சாங்ஸ்.
உன்னை நாடி நாடி சாங். ஸோ யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் தாத்தா சார்.
ஓ, எல்லாரும் சேர்ந்து. ஸோ ஃபேமிலியே ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ஸோ நம்முடைய ஜாய் கப்ரியலை பாட ரெடியாக இருக்கிறீங்களா?
Yes sir.
உன்னை நாடி நாடி வரும் வேளை உயிர் நாடி உருகி பாடும் சொந்தம் தேடி தேடி வரும் வேளை சொல்லாமல் சோகம் போகும். உன்னில் என்னையே, என்னில் உன்னையே, உன்னில் என்னையே, என்னில் உன்னையே, என்றும் அன்பில் ஒன்றி வாழ வாழ்த்தும் உந்தன் வார்த்தை. உன்னை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும் சொந்தம் தேடி தேடி வரும் வேளை சொல்லாமல் சோகம் போகும். வாழ்வின் ஒளி உன் வார்த்தை வழியை விலக விழுந்தேன். வாழ்வே உன்னில் சரணாக வரங்கள் சுரந்தாய் மழையாக. வாழ்வின் ஒளி உன் வார்த்தை வழியை விலக விழுந்தேன். வாழ்வே உன்னில் சரணாக வரங்கள் சுரந்தாய் மழையாக வானம் போன்ற உந்தன் அன்பில் வாழும் ஜீவன் நான். என் வள்ளல் உள்ளம் சொல்லும் வார்த்தை வளமை தந்ததே. ஆ, ஓ, ஓ, ஆ, உன்னை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும் சொந்தம் தேடி தேடி வரும் வேளை சொல்லாமல் சோகம் போகும். தனிமை இருளின் சிறையில் தவித்து என்னை இழந்தேன். உயிரே உன்னில் உயிராக உயிரில் தந்தாய் மழையாக.
வா ஜெய், வா வா. Very good very good very good. நல்லா பண்ணு. இந்தா தண்ணி. சூப்பர்ரா சூப்பர்ரா செல்லம், நல்லா பாடுறா. இந்த அதை தண்ணி குடி, தண்ணி குடி.
தனிமை இருளின் சிறையில் தவித்து என்னை இழந்தேன். இறையே உன்னில் உயிராக இதயம் தந்தாய் உணர்வாக. தனிமை இருளின் சிறையில் தவித்து என்னை இழந்தேன். இறையே உன்னில் உயிராக இதயம் தந்தாய் உணர்வாக. எந்தன் வாழ்வு உந்தன் உறவில் சொந்தம் காண்கிறதே. என் நெஞ்சில் என்றும் சந்தோஷம்தான் சந்தோஷம்தானே. ஆ, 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 ஆ. உன்னை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும். சொந்தம் தேடி தேடி வரும் வேளை சொல்லாமல் சோகம் போகும். உன்னில் என்னை, என்னில் உன்னை, உன்னில் என்னை, என்னில் உன்னை, என்றும் அன்பில் ஒன்றி வாழ வாழ்த்தும் உந்தன் வார்த்தை. உன்னை நாடி நாடி வரும் நேரம் உயிர் நாடி உருகி பாடும். சொந்தம் தேடி தேடி வரும் வேளை சொல்லாமல் சோகம் போகும்.
Super super super. ரொம்ப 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 அப்படி அப்படி அரங்கமே வந்து அப்படி எனர்ஜெட்டிக்காக அது பாருங்க, அவரே வந்து எந்திரிச்சு வந்து கை கொடுக்க வந்துட்டார். வா சூப்பராக பாடணும் அப்படி. வா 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 வந்து கை கொடுத்துரு. ஏன் அதை விடுவானே, வந்து கை கொடுத்துரு. Super. Thank you thank you thank you. So வந்து பாத்தியா, நீ பாடின அப்படி ஸ்பிரிட்டில் எந்திரிச்சு வந்து நம்ம சாமுவேல் வந்து கை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஸோ மீண்டும் ஒரு முறை நம்முடைய ஜாய் கப்ரியலுக்கு எல்லாரும் பயங்கரமான ஒரு கிளாப்ஸ் கொடுத்துக்கலாம். சார் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் தம்பியை பற்றி.
ரொம்ப நல்லா பாடினார். நல்லா அந்த க- அணுக்கங்கள்லாம் ரொம்ப பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பாடியிருக்காரு. லிரிக்ஸ் உச்சரிப்பு மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ரேஞ்ச் பாடுறீங்க. இது நான் ஏ மைனர் ஸ்கேலில் பாடியிருக்கீங்க. மேலேயும் டாப் போகுது, டவுனும் வருது சரணத்தில். நல்ல ரேஞ்ச் பாடுறீங்க. இன்னும் கொஞ்சம் உச்சரிப்பு மட்டும் தமிழை தமிழாக பாடினீங்கன்னாக்கா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, all the best, God bless.
Okay sir, thank you sir.
ரொம்ப ஸ்வீட் வாய்ஸ். ஆக்சுவலி ஒரு பையன் வந்து பாடுறான்னும் போது நான் இந்த வாய்ஸை எதிர்பார்க்கல. ஆனால் ரொம்ப அழகாக இருந்து ரொம்ப அழகாக பாடினான்.
கமக்கங்கள்லாம் வந்து ரொம்ப அவனுக்கு வந்து பை நேச்சுரலாகவே வருது. ரொம்ப ஒரு மாதிரி flawless singing. Only thing is அந்த உச்சரிப்பு மட்டும் உனக்கு ழா லா அந்த தான், அது மட்டும் தான்டா பிரச்சனை. அதை மட்டும் கொஞ்சம் நல்லா நீ வந்து வீட்டில் சும்மா இருக்கும் போது அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் உனக்கு நீ ஆம்பளை பையன்றதுனால உனக்கு வாய்ஸ் வந்து பிரேக் ஆகும்போது இன்னும் வேறு மாதிரி மாறும். இப்போ இன்னும் நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு, உச்சரிப்பு இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணால் சூப்பராக வருவேன். And I like that boy, Sam தானே, Samuel, உன்னோட ஜெஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Samuel.
சூப்பர் ராணி. ஏதோ சொல்கிறடா, ஆனால் என் காதில் உழல. ரொம்ப thank you ma'am, you most welcome.
Thank you ma'am, thank you ma'am.
அழகாக போய் அவன்கிட்ட கை கொடுத்து, அதுதான் குழந்தைங்கன்னு சொல்கிறதுல.
கண்டிப்பா.
மற்ற கொஞ்சம் பெருசானோடனே நமக்கு வந்து ஐயோ நம்மளோட அவன் நல்லா பாட்டானான்ற தாட்டு வந்துடும். ஆனால் இவன் வந்து அது சின்ன பிள்ளை, உடனே போய் அவன் அவன் லிரிக்ஸை மறக்கும் போது ஏதோ ஒன்று போய் பண்ணுறான், அவனுக்கு பொறுக்க முடியல. ரொம்ப அழகாக பாடின, சந்தோஷமாக பாடணும். நீ கடவுளுக்காக பாடுற, சந்தோஷமாக பாடணும், பயமே இல்லாமல் பாடணும். பயப்படவே கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது.
சூப்பர்.
Okay ma'am.
ஐயோ, அவர் வந்து பாடகன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆனால் நீ அது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்க, நீ பாடகராக வருவ, அதுக்குண்டானதெல்லாம் பண்ணு. நான் நல்ல சங்கதிகளாம் நீ பாடும்போது நம்மளுக்கே பாடணும்னு ஆசை. உன்னை நாடு தாரரரு. அது வந்து கேட்கும்போது ஒரு அவ்வளோ ரசித்து பாடுற போல அந்த இடம். டென்ஷன் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதுவாகுது. ரெண்டாவது சங்கதிலாம் நீ பயங்கரமாக அடிக்கணும்னு அடிக்கிற, அது கரெக்டாக அந்த நோட் என்னவோ ப்ராக்டிஸ் பண்ணிவிடு, ஏன்னா உனக்கு வருது. அதனால் வந்து நீ பாடகராக இருப்ப கண்டிப்பாக.
Okay sir.
So appreciate you, God bless you.
So Joy Gabriel, நம்ம ஜட்ஜஸோடைய கமெண்ட்ஸ் எல்லாரும் சூப்பராக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ஸ்கோர் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே பால்ராஜ் சார், உங்களுடைய score please. Super, forty one marks. Super super super. So அடுத்ததா கிரேஸ் மேம், உங்களுடைய மதிப்பெண்கள் forty. Super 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 super. So ரொம்ப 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 அட்டகாசமாக எல்லாருடைய மனங்களையும் கவரும் வண்ணம் பாடல் பாடிய ஜாய் கப்ரியலுக்கு மீண்டும் நம்முடைய கரங்களை தட்டி நன்றி தெரிவிச்சுக்கலாம். So thank you Joy, super.
Thank you sir.
அடுத்த ரவுண்டில் இன்னும் பட்டையை கிளப்பணும், ஓகேங்களா? Thank you. So divine singer junior.